அனைவருக்கும் வணக்கம். நத்தையும் ஆமையும் பிறக்கும் போதே தன் முதுகில் சுமைகளோடு பிறக்கின்றன. ஆனால் அவைகள் ஒருபோதும் தன் மீது, தன் முதுகின் மீது சுமைகள் இருக்கிறது என்று கவலைப்பட்டு ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டதே இல்லை. அது நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதுபோல்தான் நம் வாழ்வில் பல கவலைகள், கஷ்டங்கள், சுமைகள் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உங்களுடைய லட்சியமான, உங்களுடைய இலக்கான அந்த சிவில் நீதிபதி, ஏபிபி, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் என்கின்ற அந்த இலக்கை மட்டும் நினைத்து நீங்கள் நகர்ந்து கொண்டே சென்றால் கண்டிப்பாக உங்களுடைய இலக்கை அடைவீர்கள் என்று கூறி இன்றைய வகுப்பில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி நான்கை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். பார்ட் ஃபோரில் என்ன இருக்கு? Article thirty six to fifty one, chapter four. Chapter part three என்ன? பார்ட் த்ரீ வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸு. அதில் என்ன சொல்கிறது? Twelve to thirty five. இது what is the difference between இந்த பார்ட் த்ரீ பார்ட் ஃபோர்னா, பார்ட் த்ரீ வந்து enforceable by law, but part four வந்து not enforceable. சரி, இப்போது நம்ம இங்கே ஆர்டிகல் தேர்ட்டி எயிட்டு என்னவென்று பார்ப்போம். என்ன சொல்றது? State to secure a social order for the promotion of welfare of the people. என்ன சொல்றாங்க இந்த தேர்ட்டி எயிட்டு? ஒரு அரசானது மக்களுடைய மேம்பாட்டிற்காகவும் நலனுக்காகவும் அந்த சமுதாய அல்லது சமூக ஒழுங்கினை பாதுகாத்தல் வேண்டும் என்று சொல்வதுதான் ஆர்டிகல் தேர்ட்டி எயிட். அது என்னன்னு பார்த்துருவோம். இப்போ கிளாஸ் ஒன்று, இந்த கிளாஸ் ஒன்று என்பது முன்பாக இல்லை, தேர்ட்டி எயிட் மட்டும் தான் இருந்தது. எப்போது இந்த கிளாஸ் ஒன்று சேர்க்கப்பட்டது என்று சொன்னால், இந்த பாருங்க, Article thirty eight renumbered as clause one இந்த ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட்டில் நைன்டீன் செவன்டி எயிட்டு எந்த தேதியிலிருந்து அமலுக்கு வந்தது என்று சொன்னால் இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தான் இது வந்து தேர்ட்டி எயிட் என்பது தேர்ட்டி எயிட் கிளாஸ் ஒன்றாக ஆக்கப்பட்டது. அப்போ கிளாஸ் ஒன்னில் ஏற்கனவே இருந்தது தான். அப்போ அது என்னன்னு பார்த்துருவோம் முதல்ல. The state shall, கண்டிப்பாக ஷல் வந்ததில்லை, அதனால கண்டிப்பாக அரசு, இங்கேருந்து அரசு, இது அரசானது strive to promote the welfare of the people by securing and protecting as effectively as it may a social order in which justice, நீதி, அதே மாதிரி சோஷியல்னா சமூகம், எக்கனாமிக் பொருளாதாரம், அண்டு பொலிட்டிக்கல் அரசியல் ரீதியாக. அதாவது என்ன பண்ணோம், ஒரு அரசானது மக்களுடைய நலனுக்காக எந்த விதமான அந்த முன்னேற்றத்திற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் அந்த மக்களிடையே இருக்கின்ற அந்த நீதி பரிபாலனை செய்கின்ற போதும், அதே மாதிரி சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அதே போல் அரசியல் ரீதியாகவும் அதற்கான அந்த சமூக ஒழுங்கினை பாதுகாத்தல் வேண்டும். இதிலெல்லாம் எதுவுமே எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. சமூக ஒழுங்குனாது அங்கு இருக்கின்றத வகையிலே இப்போ என்ன நீதி, நீதி என்ன பண்ணும்? அங்கே இருக்கின்ற நீதி அனைவருக்கும் சமமான ஒரு நீதியை வழங்க வேண்டும். இவருக்கு ஒரு நீதி, அவருக்கு ஒரு நீதி என்று அவ்வாறு இருக்கக்கூடாது. அதே மாதிரி சமூகம், சமூகம் என்றால் ஒரு ரெண்டு சமூகம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த சமூகத்தில் இருக்கிற வேறுபாடுகள் இருந்தாலும் எதெல்லாம் இருந்தாலும் அவங்களுக்குள்ள அந்த சமூக ஒழுங்கினை அதை பாதுகாத்தல் வேண்டும். அதனுடைய யாருக்கு? மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய பாதுகாப்புக்காக இதையெல்லாம் செய்தல் வேண்டும். அதே போல எக்கனாமிக்கு, பொருளாதார ரீதியாக ஒருத்தர் ரொம்ப பணக்காரனாக இருப்பான், ஒருத்தர் வந்து ரொம்ப ஏழையாக இருப்பான். அப்ப என்ன பண்ணுவோம்? அது அவர்களுக்கிடையே அந்த மக்கள் பண்ண, ஏன்னா எல்லாம் ஊரில் இருக்கிற மொத்த பேர் ஒரே இடத்துல தான் பணக்காரன் இருப்பான், மற்ற பேர்லாம் அவர் கீழே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ அது என்ன இருக்குது? மக்களுடைய நலன் பாதுகாக்குது இல்லை, பாதுகாக்கப்படவில்லை. எனவே என்ன பண்ணுவோம்? அந்த மாதிரி இருக்கின்ற விஷயத்தை என்ன பண்ணுறோம்? சோசியல் ஆர்டர், சமூக அந்த ஒழுங்கினை பாதுகாப்பதற்காக அதை சீர் செய்ய வேண்டும், எவ்வளோ அதை ஒழுங்குபடுத்தல் வேண்டும். அரசியல் ரீதியாக, அரசியல் ரீதியாக என்ன பொலிட்டிக்கலாக தெரியும் உங்களுக்கு, அந்த மாதிரி ஏதாவது இருக்கின்ற போது அதையும் மக்களுடைய எல்லாமே பாருங்க. இது எல்லாமே என்னன்னு சொன்னா இது இந்த தான் வேர்டு ஷல் கண்டிப்பாக என்ன word? Promote the welfare of the people by securing and protecting effectively. அதான் இந்த மாதிரியான சமூக அந்த ஆர்டரை இதுவாறு ஒரு அரசானது செய்தல் வேண்டும், கண்டிப்பாக எஃபெக்டிவாக அதை செய்தல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. அண்டு அவ்வாறு செய்தல் மாற்றப்படுது, இவ்வாறு செய்யப்படுகின்றதை அது எங்கே தெரிவித்தல் வேண்டும்? இப்பெல்லாம் செய்திருக்கிறோன்றது என்ன பண்ணும்? Shall inform all the institution of the national life, தேசிய அந்த வாழ்வியல் இதில் அந்த மாதிரி இருக்கின்ற அமைப்புகளுக்கு அனைத்திற்கும் ஐயா இந்த மாதிரி நாங்கள் ஜஸ்டிஸ் எப்படி பண்ணியிருக்கிறோம் உங்கள் மக்கள் நலனுக்காக. அதே மாதிரி சமூகம் இருக்குதுல்ல, இந்த மாதிரி பிரிந்து கிடக்கின்ற சாதி வாரியாக பிரிந்து கிடக்கின்ற அல்லது இவ்வாறு பிரிந்து கிடக்கிற சமூகத்தை நான் இவ்வாறு உங்களுடைய பாதுகாப்பிற்காக, உங்களுடைய நலனுக்காக, மேம்பாட்டிற்காக இவ்வாறு செய்திருக்கிறோம் என்பதனையும், அதே மாதிரி பொருளாதார ரீதியாக இந்த மாதிரியாக செய்திருக்கின்ற அனைத்தையும் கண்டிப்பாக அது தெரிவித்தல் வேண்டும் என்று சொல்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது பாருங்க, இப்போ கிளாஸ் டூ வந்து இது புதுசாக சேர்க்கப்பட்டது. எந்த இந்த ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட்டில் புதியதாக இன்சர்டட் பை ஷெட்யூல் நைனில் forty fourth amendment nineteen seventy எயிட்டில் சேம் தான், எஃபெக்ட் ஃப்ரம் இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் புதியதாக சேர்க்கப்பட்டது. என்ன சேர்க்கப்பட்டிருக்குது என்று சொன்னால், the state shall in particular strive to minimize the inequalities in income. இங்கே ஆப்ரேட்டிவ் என்ன தெரியுமா? இது மினிமைஸ் தான்.
அது என்ன பண்ணும்? குறைந்தபட்சம் அதனுடைய ஏற்றத்தை, இன்இக்வாலிட்டி தானே அது, இரண்டு பேருக்குமான அந்த சமத்துவம் இல்லாமல் இருக்குதுல்ல, அந்த சமத்துவம் இன்மையை குறைந்தபட்சம் நீங்கள் குறைத்தல் வேண்டும், மினிமைஸ் பண்ணுங்க அதை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான் ஒரு இடத்துல, அதே வேலை செய்கிற பக்கத்தில் வேற எங்கே இடத்துல இருக்கிறான்னு அவனுக்கு இரநூறுவா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருக்குது. அது மினிமைஸ் அர்த்தம்? ஆயிரம் ரூபாயா ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் பரவாயில்ல, அது மினிமைஸ் பண்ணலாம் அப்படின்றா மினிமைஸ் கன்வெர்ட். அதனால இன்இக்வாலிட்டி, சமத்துவம் இன்மையை இதில் இன்கம்ல முதல்ல இன்கம் வந்துருங்க. நான் சம்பளம் வந்து சென்னைக்கு வரேன், எனக்கு ஆயிரம் ரூபாய். அதே வேலை இப்போ வில்லேஜ்லேருந்து இருக்கா ஒருத்தன் வேலை செய்கிறான், அவனுக்கு அறநூறுபா வருமானம். இல்லை வந்து வேறு ஏதாவது வருமானம் வருகின்ற வகையிலே அதில் எந்த விதமான ஒரு சமத்துவமின்மை இல்லாமல் ஆக்குவதற்காக அதை என்ன பண்ணுங்க, குறைந்தபட்சம் மினிமைஸ் பண்ணுங்க. ரொம்ப அதிகபட்சமான வித்தியாசம் இல்லாமல் குறைந்தபட்சமாக்குங்கிறதுக்கு அந்த அரசானது அதற்கு முயற்சி எடுத்து செய்தல் வேண்டும் என்று சொல்கிறது. அதே போல இது பர்டிகுலராக இன்கம் சொல்லிட்டாங்கல்ல, அண்டு மேலும் அடுத்து வாங்க, எண்டு வரணும் என்னது, முயற்சி செய்தல். எதற்கு? To eliminate inequalities. இங்க என்ன சொல்றாங்கன்னா இது வந்து செய்ய வேண்டும் சொல்லிட்டாங்க கண்டிப்பா. இதுக்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இவை இப்போ சொல்ல போறவற்றுக்கு அதை அகற்றுவதை, எலிமினேட் அகற்றுவதற்காக அந்த அரசானது முயற்சி செய்து அந்த இன்இக்வாலிட்டிஸ்களை நீங்க என்ன பண்ணணும், எலிமினேட் பண்ணுங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க. அவனுக்கு ஒரு நியாயம், இவனுக்கு ஒரு நியாயமா, அப்படி எது எதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு சொன்னாங்க. சப் கிளாஸ் டூவில் ஸ்டேட்டஸ், அந்தஸ்து. என்னங்க அவருக்கு ராஜான்னு ஒரு பட்டம் கொடுக்குறீங்க, இவர் பார்த்தீங்கன்னா நீ ஒரு நீ ஒரு வேலைக்காரன்றீங்க. இந்த மாதிரியான ஒரு அவருடைய தகுதி நிலைப்பாடுகளில் ஒரு ஈக்குவாலிட்டி இல்லைங்க. இதெல்லாம் ஜனநாயக நாடா, இப்படி இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணுங்க, எல்லாரும் மனிதர்கள் தான், பேர் வச்சுக்கப்பா உன்னுடைய சமூகம் அப்படின்னு வச்சுக்க. ஆனால் இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகளை வைத்து ஒரு தகுதியை நிர்ணயித்தல் கூடாது என்பதற்காக அரசானது முயற்சி செய்து அது இல்லா நிலையை என்ன பண்ணும், குறைத்தல் வேண்டும். அப்புறம் ஃபெசிலிட்டிஸ், வசதி வாய்ப்புகளில் இன்இக்வாலிட்டிஸ் இருப்பதை அரசானது எலிமினேட் செய்து அதை செய்வதற்காக முயற்சி எடுத்தல் வேண்டும். இப்போ இப்போ ஃபெசிலிட்டிஸ் வேணால் உதாரணம் சொல்லலாம். இப்போ நான் சிட்டியில் இருக்கிறேன், எனக்கு எல்லா வசதியும் இருக்குது, எனக்கு நெட்டு உடனே ஃபா ஃபாஸ்ட்டாக கிடைக்குது, எனக்கு மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. ஆனால் வில்லேஜில் இருக்க பார்த்தா நெட்டே கிடைக்கல. அப்போ என்ன பண்ணும், குறைந்தபட்சம் அவனுக்கு அங்கே டவர்லாம் வைத்து அந்த செல்ஃபோன் அந்த டவர் கிடைப்பதற்காக. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது, வில்லேஜ்லேயும் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, இன்ஜினியர் படிக்கிறாங்க, டாக்டர் படி, இப்போ எல்லாமே இன்டர்நெட் ஆகிடுச்சுல. அப்போ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன், சட்டமே எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் ஆகிடுச்சு இப்போ எல்லாமே. அப்போ என்ன பண்ணும், அந்த வில்லேஜில் இருக்கிற மக்களுக்கு வந்து எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மூலமாக எதுவுமே தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் இருக்கக்கூடாது. அப்போ அவனுக்கும் அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் நீங்கள் இங்கே இருக்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கலனா கூட அவனுக்கு நைன்டி பர்சன்ட் கிடைக்கின்ற அளவிற்காக அந்த அரசானது முயற்சி செய்து அதே மாதிரியான அந்த வசதியின்மையை என்ன பண்ணும், குறைத்தல் வேண்டும் அல்லது அகற்றுதல் வேண்டும், எலிமினேட் பண்ண வேண்டும் என்று சொல்கிறது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏன்னா நான் சிட்டியில் இருக்கிறேன், நல்லா படிச்சுட்டேன், மெட்ரிகுலேஷன் இங்கிலீஷ் மீடியம்லாம் படிச்சுட்டேன் சிட்டியில் இருக்கிறதால. நான் வில்லேஜில் இருக்கிறேன், எனக்கு வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் தான் தமிழ் மீடியம் படிச்சுட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. ஒரு வேறு பக்கத்துலேயே ஒரு கம்பெனி நிறைய இருக்குது, கம்பெனி இடத்துல வளர நிறைய கம்பெனி வேலை வாய்ப்பு இருக்குது. நான் வில்லேஜில் இருக்கிறேன், எனக்கு கம்பெனி எதுவும் வேலை வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, எது எதெல்லாம் வாய்ப்பு இருக்கின்றதோ ஒருவருக்கு மட்டும் நல்ல வாய்ப்புகள் அனைத்தையும் வழங்கிவிட்டு மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பே இல்லாத சூழ்நிலை இருக்கின்ற போது இப்படி ஒரு வித்தியாசம் இருக்குன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு நான் ஒரு இடத்துல நல்ல வாய்ப்புள்ள வசிக்கிறேன், ஒருத்தர் வாய்ப்பு இல்லாத இடத்துல வசிக்கிறான்னா அப்ப என்ன பண்ணும், அவர்கள் இருவருக்குமான அந்த குறைந்தபட்சம் இருக்கிற இன்இக்வாலிட்டிஸ் இருக்குதுல்ல, அதை என்ன பண்ணணும், அதையெல்லாம் எலிமினேட் பண்ணிட்டு அதை சரி செய்தல் வேண்டும். எல்லோருக்கும் சமமான அந்த வாய்ப்பினை ஏற்படுத்துவதற்கு அரசானது முயற்சி எடுத்து இதையெல்லாம் எலிமினேட் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. இப்போ not only among individual, sir இது நீங்க சொன்னீங்களா சார், இது எனக்கும் உங்களுக்குன்ற அப்போ ரெண்டு பேருக்கு மட்டுமானா? இல்லை, தனிப்பட்ட நபர்களுக்கிடையே இருக்கின்ற அந்த ஸ்டேட்டஸ், ஃபெசிலிட்டிஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மட்டுமல்ல, பட் ஆனா பட் ஆல்சோன்னு போடுங்க, அது மட்டும் அல்லாமல் amongst group of people residing in different areas, பல்வேறு வேறுபட்ட இடங்களில் வசிக்கின்ற மக்கள் இருக்காங்கல்ல, குரூப் ஆஃப் பீப்புள் வசிக்கின்ற அந்த மக்களுக்கும் அவ்வாறு இருக்கின்ற அந்த இன்இக்வாலிட்டிஸினை இந்த அரசானது முயற்சி எடுத்து அதை எலிமினேட் செய்ய வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறது. Are engaged in different vocation, வெவ்வேறு இடங்களில் தொழில் புரிகின்ற அந்த நிலைப்பாடில் இருக்கின்ற அந்த வித்தியாசங்களையும் என்ன பண்ணும், எலிமினேட் செய்வதற்காக அரசானது முயற்சி எடுத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, இதுதான் ஓகேவா? சரி, இப்போ இது ஒரு இந்த பிக்சரைஸ் பாருங்க. ஆப்போசிட்ல இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ ஒருத்தர் டேப்பு தண்ணி வருது குழாயில் வச்சுக்க, ஒரு உதாரணத்துக்கு தான் இது பாரு, எக்ஸாம்பிளுக்கு ஈஸி அண்டர்ஸ்டாண்டுக்கு. ஃபஸ்ட்டு என்ன பாரு, இங்கே அப்போ அருகிலே இருக்காரு இவர், என்ன பண்ணுறாரு, இவர் வந்து மூணு கேன் அவர் வாங்கிறார். அதுக்கப்புறம் ஒன்று சிதறதுல இங்கே வருது, ரெண்டு வந்துடுது இவருக்கு, ஒன்று இவருக்கு ஒன்றுமே கிடைக்கல. இப்படி இருப்ப என்ன பண்ணணும்னா இதெல்லாம் எலிமினேட் பண்ணிட்டு இங்கே ஒரு டேப் போடுங்க, இவர் பிடிச்சிட்டோம், இங்கே ஒரு டேப் போடுங்க, முடிஞ்சு போச்சு. இவருக்கு மூணு வந்துடும், இவருக்கு மூணு வந்து, இவருக்கு மூணு வந்துடும். மூணு டேப் போட்டிங்கல்ல, ஒரே டேப் ஏன் போடுறீங்க, மூணு டேப் போட்டுருங்க. இது simple easiest way for our understanding. இந்த மாதிரி செயல் இது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஸ்டேட்டஸாக இருந்தாலும் அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸு ஆப்பர்ச்சுனிட்டி சொல்கிறது என்னது, ஒன்று இன்கம் சொல்கிறாங்க வருமானத்தில், அடுத்து எண்டோட் எலிமெண்ட் என்பது ஸ்டேட்டஸ், தகுதியின்மை, வசதி வாய்ப்பு, அதே மாதிரி இது வாய்ப்புகள் இண்டிவிஜுவல் மட்டும் அல்லாமல் மற்றவர்களும் என்று சொல்லுகின்றதா இந்த கிளாஸ் டூ. இது எப்பொழுது ஆட் பண்ணதுன்னா சொல்லிட்டோம் இப்போ. சரி, அடுத்து வந்து ரிலேட்டட் கேஸ் என்ன? இந்த article the Constitution of India nineteen ஃபிஃப்டியில் ஆர்டிகல் தேர்ட்டி எயிட்டுக்கான இந்த கேஸ் நான் படிச்சிருங்க. நான் கேஸ் ஆசு சைட்டேஷனு ஹெல்டு what is மட்டும் சொல்கிறேன், முடிஞ்சால் கேஸ் ஆஸ் படிச்சுங்க. Consumer Education and Research Centre versus Union of India, All India Reporter nineteen ninety five Supreme Court page number nine twenty two. என்ன எழுது என்றால், the court proceeded to highlight the importance of providing facilities and opportunities to ensure the health of the worker. Ensure என்ன? உறுதிப்படுத்த வேண்டும். அங்கே வேலை செய்கின்ற மக்களுக்கு அவருடைய உடல் பாதுகாப்பு, அந்த உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதை உறுதிப்படுத்துதல் வேண்டும். எல்லாருக்கும் சரி, இவருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் அவருக்கு ட்ரீட்மெண்ட் இல்லாமல் செய்தல் வேண்டும் என்று சொல்லியிருப்பாங்க. அதாவது என்ன, ஃபெசிலிட்டிஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியில் அவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அனைத்து வாய்ப்புகளும் கொடுக்கப்பட்டது என்பதை உறுதி செய்து அவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்கான அனைத்து வசதிகளையும் அளித்தல் வேண்டும் என்று. அதே போன்று இப்பொழுது இந்த சரத்துக்கு தொடர்புடைய பிரிவுகள் மற்றும் சட்டங்கள் என்னென்ன இருக்கின்றது என்பதை பார்ப்போம். இப்போ பிரியாம்பிள் இதனுடைய தொடர்புடையது தான். அதே மாதிரி Factories Act nineteen forty eight, ஏன்னா அங்கே தொழில் புரிவதற்கு என்ன சமத்துவமான அந்த இன்இக்வாலிட்டி எல்லாம் அப்புறப்படுத்தல் வேண்டும். அப்புறம் பண்ணால் Workers Compensation Act nineteen twenty three, அது அதுதான் பணியாளர்களுக்கு நஷ்டஈடு வழங்குகின்ற போது அதில் என்ன பாகுபாடு இருத்தல் கூடாது என்பது. அப்புறம் Article fourteen, all are equal before the law, the right of ஸ்பீச்சில் இதில் இருக்கிறது. இது வந்து personal life and liberty. Thirty nine பார்த்தீங்கன்னா கல்வியில் இருக்குது. அதே மாதிரி ஃபார்ட்டி த்ரீ, இது எல்லாம் தொடர்புடைய ஆர்டிகல்ஸு. அடுத்து இப்போது சிஆர்பிசியில் அப்புறம் பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ. இப்போ சிஆர்பி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குல்ல, ஒன் ஃபார்ட்டி ஃபோர், அதே மாதிரி ஒன் தேர்ட்டி த்ரீ கூட அதுதான். அந்த வெல்ஃபேர் ஆஃப் the people தான் பண்ணும் ஒரு அந்த சோஷியல் ஆர்டரை போடலாம். அதாவது சோஷியல் ஆர்டருக்கு உதாரணம் கேட்டிங்கன்னா இதான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குதுல்ல. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி. இப்போ one sixty three Bharatiya Nagarik Suraksha Sanhita twenty twenty த்ரீலே வருது. அதே மாதிரி ஒன் தேர்ட்டி த்ரீ சிஆர்பிசியை இப்போ எங்கே வந்துருது? One fifty two B N S S twenty twenty three. இதை சோஷியல் ஆர்டர்னு சொல்கிறோம். எப்படி சார் சோஷியல் ஆர்டர்னு இது எப்படி சார் நாங்கள் எடுத்துக்குதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். கொரோனா வந்ததில்ல, கொரோனா வந்தபோது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க. ஸ்டேட் தான் அரசு போட்டது. எதற்காக போட்டது? மக்களுடைய பாதுகாப்பிற்காக, நலனுக்காகவும். என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம், ஏன்னா கொரோனா வந்தது இல்லை, அந்த கொரோனா நேரத்தில் எல்லாரும் வெளிவிட்டு இருந்தா அந்த நோய் என்ன பண்ணும், எல்லாருக்கும் பரவி இருக்கும். அதே மாதிரி ஷோ ஆர்டர் போடுறாங்க, யாரும் வெளியே வரக்கூடாதுன்னு போட்டாங்க, எல்லாம் ஊரடங்கு உத்தரவு போட்டாங்க. அப்போது மீறி வந்தால் என்னென்ன தண்டனை என்பதை நம்ம இந்த வீடியோவில் அப்போ கொரோனா டைம் போட்டிருந்தோம். ஐபிசியில் என்னென்ன செக்ஷன்லாம் போகிற ரிலேட்டடுன்னு அதை வேணால் பார்த்துங்க ரெஃப்ரெஷுக்காக. Two sixty nine, two seventy, two seventy one of I P C eighteen sixty. Corona வந்தால் பிஎன்எஸ்எல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல என்ன சார் போடுவாங்க அப்படின்னா two seventy one, two seventy two, two seventy three B N S twenty twenty three இந்த மாதிரியான வழக்குகளை இப்போ போடுவாங்க இப்போ வந்தால் என்று கூறி, இது வந்து ஏபிபிக்கு அதே மாதிரி சிவில் ஜட்ஜிக்கும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி, ஏன்னா this is a mother of law. Constitution என்றாலே இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்றால் என்னது, இதுதான் தாய் சட்டம்னு சொல்லுவாங்க. அதனால் இதை நன்கு படித்து இதில் கண்டிப்பாக கேள்வி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதில் என்னென்ன கேள்விகள் வரும், இல்லை எத்தனை கேள்விகளை தயார் செய்ய முடியும் என்று நீங்களே உங்களுக்குள் தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.